ஓம் நமோ கணக்கம்பட்டி மூட்டை சுவாமிகள் திருவடியை போற்றி போற்றி. ஓம் நமோ சங்கரன்கோவில் பாம்பாட்டி சித்தர் தவத்திரு யோகி சித்தராஜா சுவாமி திருவடியை போற்றி போற்றி. ஓம் சரவண பவ, ஓம் ரவண பவச. தனுசு ராசி நேயர்களே வணக்கம். தனுசு ராசிக்கு இப்போ என்ன ப- ப- பலன் பார்க்க போறோம்னா, கார்த்திகை மாசம் என்ன பலன் பார்க்க போறோம். துலா ராசியிலேருந்து விருச்சிக ராசிக்கு சூரிய பகவான் வர்றாரு. அதாவது சூரிய பெயர்ச்சி, சனி பெயர்ச்சி, குரு பெயர்ச்சி, ராகு கேது பெயர்ச்சி மாதிரி சூரிய பெயர்ச்சி. பரவாயில்ல, இருக்கட்டும். இந்த தனுசு ராசிக்கு அவர் என்ன செய்ய போறாரு? அவர் தனுசு ராசிக்கு எத்தனாம் இடத்துக்கு கிரகம்? ஏழு மிதுனம், எட்டு கடகம், ஒன்பது சிம்மம். பாக்கியாதிபதியா இருக்க சூரிய பகவான் பன்னெண்டாம் இடத்துக்கு வர்றாரு. அதனால கொஞ்சம் பணப்புழக்கம் கொஞ்சம் கம்மியாகும். பாக்கியாதிபதி பன்னெண்டுல போறாருல, என்னடா பணம் கிடைக்கலையா, சம்பளம் கிடைக்கும் பார்த்தா கிடைக்கல, அவன்கிட்ட கேட்ட இவன்கிட்ட கேட்ட தரேன் தர்றீங்க தரமாட்டேங்கிறாங்க, கொடுத்த காசும் வரல, கேட்ட காசு வரல, என்ன பண்றது தெரியலையே. ஏன்னா தனுசு ராசிக்கு பாக்கியாதிபதி பன்னெண்டுல உட்காண்டாரு. அங்க செவ்வாய் வேற ஆட்சி. அப்ப தனுசு ராசிக்கு பன்னெண்டுல உட்காரும் போது சேர்த்து வச்சிருக்க காசு சேர்த்து செலவாகும், சேர்த்து வச்ச காசு மேற்கொண்டு செலவாகும். இருந்தாலும் தனுசு ராசிக்கு அஷ்டம குருவா இருக்கிறனால எட்டில் குரு வந்து வாலி பட்டம் இழந்தார். வேலை பார்க்குற இடத்துல நம்ம கரெக்டாக நம்ம வேலையை செஞ்சாலும் கூட என்னையா வேலை செய்கிற அப்படின்னு சொல்லி சத்தம் போடுவாங்க. என்னடா நமக்கு இவ்வளோ கஷ்டப்பட்டு வேலை பார்த்தோம், நல்ல பேர் கிடைக்க மாட்டேங்குது, இவ்வளோ வருத்தப்படுற மாதிரி இருக்கும். சரி, சம்பளம் ஏதாவது கொஞ்சம் சேர்த்து கொடுங்க, அதுவும் தர மாட்டாங்க. அட்வான்ஸ் கடை என்னையா வேலை பார்க்குற, அட்வான்ஸ் எல்லாம் கேட்குற அப்படிங்கிற மாதிரி. ஆக உழைச்ச பணம் கிடைக்காது, கொடுத்த பணமும் வராது. ஏன்னா தனுசு ராசி அதிபதி இருக்காரு குரு, நாலு கூடிய அளவு இருக்கிறாரு. டயத்துக்கு சாப்பிட முடியாது, கொஞ்சம் வருத்தமா இருக்கும். எட்டாம் இடத்துல போய் அதிசார குருவாக வேற உட்காந்துட்டாரு. இருந்தாலும் தனுசு ராசிக்கு பன்னெண்டாம் இடத்தை பார்க்கிறாரு. பார்த்தாலும் கூட கடகம், சிம்மம், கன்னி, துலாம், விருச்சகம், தனுசு, மகரம் நேருக்கு நேரம் ஏழாம் பாறையை பார்க்கிறாரு. அதனால தப்பிச்சிங்க. தனுசு ராசிக்கு ரெண்டாம் இடத்தை பார்க்கிறாரு. ஏதோ கொஞ்சம் கெஞ்சி கூத்தாடி பணம் கேட்டால் கிடைக்கும். ரொம்ப ஃபீல் பண்ணோம்னா செலவுக்கு பணம் கிடைக்கும், கவலைப்பட வேணாம். அதே சமயத்தில் தனுசு ராசிக்கு மூணாம் இடத்துல சனி ராகு இருக்காரு. கடுமையாக முயற்சி பண்ணணும். முயற்சி பண்ணாதான் எந்த காரியமும் நடக்கும். தனுசு ராசிக்கு எத்தனாம் இடத்துல இருக்காரு? ஒன்பதாம் இடத்துல கேது இருக்காரு. தந்தவெளி சம்பந்தப்பட்ட உறவுகள் இப்பொழுது கரண்ட்ல சிறப்பாக இருக்காது. அதே மாதிரி தனுசு ராசிக்கு பதினொன்னுல புதன் சுக்கிரன் இருக்கு. பெண்கள் பழக்கத்துல கொஞ்சம் கவனமா இருக்கணும். இல்லைன்னா அசிங்க அவமானம் ஏற்பட்டுரும். நல்லா பார்த்து கவனமா இருங்க. தனுசு ராசியை பொறுத்த வரைக்கும் இந்த கார்த்திகை மாத பலன் உங்களுடைய முயற்சிக்கு ஏற்ற மாதிரி பண உதவியும் தொழில் முன்னேற்றமும் சிறப்பாக இருக்கும். வாழ்க வளமுடன். நன்றி, வணக்கம்.